பாரத பிரதமர் நரேந்திர மோடி இந்தியாவில் உள்ள எல்லா மக்களும் சமக்கல்வி, அதாவது தமிழ் ஆங்கிலம் போக இன்னொரு மொழி ஏதாவது ஒரு மொழி கற்றுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அது வந்து தமிழக அரசு வந்து அந்த மொழி வந்து வேணாம், எங்களுக்கு இருமொழி கொள்கை போதும்னு நினைக்கிறாங்க. உங்களோட குழந்தைகள் வந்து இருமொழி போக இன்னொரு மொழி படிக்கணும் பிரியப்படுறீங்களா நீங்க?
சம்மதம் தானே, பிரியப்படுறோம்.
மூணு மூணு வேணும்.
மூணு கல்வி வேணும்.
மூணு கல்வி வேணும்.
இதனால முதலமைச்சருக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க?
அவர் அவர் என்ன சொல்றது, அவர் இந்த இந்த இதை கொண்டு வந்தா நல்லது சார்.
படிச்சா நல்லா எல்லா பிள்ளைகளுக்குமே நல்லது தானே. காசை பத்தி பிரச்சனையே இல்லை, கொடுக்கறனால ஒண்ணுமே இல்லை. படிப்பு தானே, வேற எந்த படிப்பு வந்து எந்த இதுவுமே கெட்டுறதெல்லாம் இல்லை, படிக்கிறது நல்லது.
எல்லாமே படிக்கணும் சாமி, நல்ல முறையா.
அனைத்து மொழியும் படிக்கலாம், எல்லா மொழிகளும். மூணாவது மொழி
வேணாம்னு சொல்றாங்க. நீங்க என்ன என்ன நினைக்கிறீங்க?
அப்ப எல்லாமே
நீ வர சுச்சுவேஷன்ல இப்ப போற காலத்துல இதெல்லாம் முக்கியமானதா இருந்தா படிச்சுதானே ஆகணும். படிச்சா நல்லதான், இருக்க குழந்தைய படிச்சா நல்லதான்.
கண்டிப்பான முறையில் மும்மொழி கொள்கை தேவைப்படும். ஏன்னா நம்மளோட நம்மளோட எஜுகேஷன் வந்து இப்போ சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கனால ஒரு லாங்குவேஜ் அதர் லாங்குவேஜ் படிக்கிறனால தப்பு கிடையாது.
இந்திய மொழி வந்து எட்டு, மலையாளம், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி, இந்த மாதிரி இந்தி மொழி இந்திய மொழி எட்டும், அந்நிய மொழி எட்டு, வெளிநாட்டு மொழி எட்டு மொழி, இந்த பதினாறுல ஒரு மொழி படிக்க சொல்றாங்க. இதை வந்து இந்த அரசு வந்து இந்தி தான் படிக்க சொல்றாங்கன்னு சொல்லி போராட்டம் பண்றாங்க, வேணாம்னு சொல்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இது வந்து அவங்க சொல்றது வந்து தவறானது தான். இப்போ நம்மளுக்கு அரசியல் ரீதியாக பார்த்தோம்னா மக்கள் வந்து பாதிக்கப்படுறது கல்வியில அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. இது வந்து மும்மொழி கொள்கைன்றது வந்து எல்லா பேத்துக்குமே சமமானது தான், ஒருத்தவங்களுக்கு மட்டும் இல்லை, சிபிஎஸ்சி மட்டும் கிடையாது, கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் கண்டிப்பான முறையில் கொண்டு வரணுன்றதே எல்லா பேரோட விருப்பமும். அது அரசு வழிமுறையும் மத்திய அரசு கண்டிப்பாக செய்யும், செயல்படுத்தணும். அதான் மாநில அரசு ஒத்துக்கறணும்.
கண்டிப்பா வேணும்.
எதுக்காக வேணும் உங்களுக்கு?
தமிழ் மொழி மக்கள் படிக்கிறதுக்காண்டி வேணும்.
தமிழ் ஆங்கிலம் போக பதினாறு மொழி, இந்திய மொழியில இந்திய மொழி எட்டு, வெளிநாட்டு மொழி எட்டு.
ஆங்கிலம் சரி,
பதினாறு மொழியில ஒரு மொழி படிக்கலாம்னு படிக்கணும்னு சொல்லி மோடி ஐயா சொல்றாரு. தமிழக அரசு அது வேணாம்னு சொல்லுது. இதை பத்தி நீங்க
வேணும், நம்மளுக்கு கண்டிப்பா மூணு மொழி வேணும்.
மும்மொழி வேணும்னு நாங்க நினைக்கிறோம், வேணும்னு வைக்கிறோம், கோரிக்கை வைக்கிறோம்.
உங்க பேர குழந்தைகள் எங்க படிக்கிறாங்க?
அறிவை வள வளர்த்துக்கட்டேன், இது வேணா இருக்கு. மும்மொழி கொள்கை படிச்சா நல்லா தானே.
அது கண்டிப்பாக வேணும். மூணாவது மொழி கண்டிப்பாக நம்மளுக்கு வேணும். ஏன்னா எங்கே போனாலும் வேலைக்கு எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறது மூணாவது மொழி தான். அவங்க சொல்கிறது வந்து கண்டிப்பாக வரணும். அது
மூணாவது மொழி தேவையா தேவையில்லையா?
தேவை, கண்டிப்பாக தேவை.
இது தமிழக அரசு வந்து ரெண்டு மொழி போதும்னு சொல்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இதெல்லாம் தப்பான விஷயம். எல்லா மொழியும் படிக்கிறதுனால ஒன்றும் தவறு வந்துடாது.
இல்ல, தனியார் ஸ்கூல்ல வந்து மூணாவது மொழி சொல்லி கொடுக்குறாங்க.
அது எல்லா இடத்துலயும் இருக்கு. இப்போ கர்நாடகால இருக்கு, மற்ற நாடுகள்லாம் இருக்க தானே செய்யுது. அவங்க தமிழ் இப்போ அவங்க மொழி அணி அழிஞ்சிருதா, இருக்க தானே செய்யுது. அதனால எல்லா மொழியும் மூணாவது மொழி கண்டிப்பா தேவை.
இது வந்து எப்படின்னு சொல்றேன்னா, நமக்கு வந்து கம்பல்சரி இந்த மொழியை நம்ம தெரிஞ்சுக்கிறது மிக நல்லது. அதான இது திணிக்கன்றது வந்து முக்கியம் கிடையாது. ஆனால் இந்த மொழியை நம்ம தெரிஞ்சுக்க ரொம்ப நல்லது விஷயம்தான். ஏன்னா நம்ம நம்ம தமிழர் வந்து இங்கேயே இருக்க போகிறது கிடையாது. நாலு நாட்டுக்கு போவோம், வைப்போம். சுதந்திரமான மொழி, நம்ம எல்லா இடத்துக்கும் போகணும், வைக்கணும், நாலு விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். மொழி தெரிஞ்சுக்கிறது நல்ல விஷயம், ரொம்ப நல்லது.
நீங்க மூணாவது மொழி படிக்க ஆசைப்படுறீங்களா? மூணாவது மொழி வேணுமா வேணாமாப்பா?
வேணும். வேணும்.
சரி. நரேந்திர மோடி அவர்கள் நம்ம பாரத பிரதமர் அடுத்த தலைமுறை குழந்தைகள் சமக்கல்வி, எல்லாருக்கும் சமமான கல்வி, மூணு மொழி படிக்கணும்னு சொல்றாரு. அந்த மூணு மொழி கல்வியை தமிழ்நாடு அரசு வேணாம்னு சொல்லி நிப்பாட்டுறாங்க, சண்டை போடுறாங்க. மூணாவது மொழி வேணுமா வேணாமா?
வேணும். மூணாவது மொழி வேணும் சார். அது என்ன மொழி?
இந்திய மொழி வந்து எட்டு மொழி, அதாவது தெலுங்கு, கன்னடம், உருது, ஹிந்தி உட்பட எட்டு மொழி.
சம்மதம் சார், சம்மதம்.
மூணாவது மொழி வேணுமா வேணாமாமா?
வேணும்.
சரி. இப்ப பிள்ளைங்க எங்க படிக்கிறாங்க?
படிப்புல என் பிள்ளைய முடிச்சிருச்சு.
முடிச்சிருச்சுங்களா? இப்ப பேர பிள்ளை பேரம்பேத்திய அவங்க மூணாவது மொழி படிக்கணும்னு ஆசைப்படுறீங்களா?
இனிமேதே வருவாங்க. ஆமா.